இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் மோதும் T20 அணிக்கான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. ரோஹித்துக்கும் கோலிக்கும் இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஜடேஜா நீக்கம் செய்யப்பட்டு முழு அணிக்கான விவரத்தையும் சாதக பாதகத்தையும் பார்ப்போம். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட T20 தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஓராண்டுக்கு பின் T20 அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி இடம்பெற்றுள்ளனர். ரோஹித் சர்மா கேப்டனாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். விராட் கோலியும் அணியில் இடம்பெற்று இருக்கிறார். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான T20 தொடரில் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்ட ரவீந்திர ஜடேஜா அணியில் இடம்பெறவில்லை. காயத்தில் சிக்கியிருக்கும் சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ருத்ராஜ் கெய்க்வாட் ஆகியோரும் இந்திய T20 அணியில் இடம்பெறவில்லை. சஞ்சு சாம்சன் மாற்று விக்கெட் கீப்பராக அணியில் இடம்பெற்றிருக்கிறார். ஜிதேஷ் சர்மா அணியின் முதன்மை விக்கெட் கீப்பராக இடம்பெற்றிருக்கிறார். அதே சமயம் 4 சுழற்பந்து வீச்சாளர்கள் அணியில் இடம்பெற்றிருப்பது வியப்பை அளிக்கிறது. வாஷிங்டன் சுந்தர், அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், ரவி பிஷ்னோய் என 4 சுழற்பந்து வீச்சாளர்கள் இடம்பெற்றுள்ளனர். அதே நேரத்தில் ஹர்தீப் சிங், ஆவேஷ் கான், முகேஷ் குமார் என அணியில் 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் மட்டுமே இடம்பெற்றிருக்கிறார். ஓராண்டுக்கு பின் அணிக்கு திரும்பியிருக்கும் ரோஹித் சர்மா துவக்க வீரராக ஜெய்ஸ்வாலுடன் களமிறங்க வாய்ப்பு உள்ளது. விராட் கோலி அவர்கள் 3ஆம் வரிசையிலும் சுப்மன் கில் அல்லது திலக் வர்மா 4ஆம் வரிசையிலும் பேட்டிங்கில் இறங்கலாம். அதற்கு அடுத்த இடத்தில் ரிங்கு சிங், ஜிதேஷ் சர்மா பேட்டிங் செய்யலாம். பந்துவீச்சை பொறுத்தவரை ரவி பிஷ்னோய், அக்ஷர் பட்டேல், முகேஷ் குமார், ஹர்தீப் சிங் ஆகியோருடன் பிச்சை பொறுத்து கூடுதலாக ஒரு சுழல் பந்தாளரோ அல்லது வேகப்பந்து வீச்சாளரோ இடம்பெற வாய்ப்பு உள்ளது. சுப்மன் கில், சஞ்சு சாம்சன், சிவம் துபே, வாஷிங்டன் சுந்தர் ஆகியோருக்கு ஒரு போட்டியில் கூட களம் இறங்க வாய்ப்பு கிடைக்காமலும் போகலாம். அதை போலவே ஜெய்ஸ்வால், திலக் வர்மா, ஜிதேஷ் சர்மா, குல்தீப் யாதவ், ரவி பிஷ்னோய், ஹர்தீப் சிங் ஆகியோர் இந்த தொடரில் சிறப்பாக செயல்பட்டால் மட்டுமே அணியில் தங்கள் இடத்தை நிரந்தரமாக்கிக் கொள்ள முடியும். இந்திய அணியில் கேப்டனாக ரோஹித் சர்மா, விராட் கோலி, சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், திலக் வர்மா, ரிங்கு சிங், ஜிதேஷ் சர்மா wicket keeper, Sanju Samson wicket keeper, Shivam Dube, Washington Sundar, Axar Patel, Ravi Bishnoi, Kuldeep Yadav, Arshdeep Singh, Avesh Khan, Mukesh Kumar ஆகியோர் இந்திய T20 அணியில் இடம் பிடித்துள்ளனர்.